வணக்கம். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் உங்கள் நல்லாதரவையும் நம்பிக்கையும் பெற்று நம்ம மாநிலத்துக்கு முதலமைச்சராக பொறுப்பேற்று மூணு ஆண்டு நிறைவு பெற்று நாலாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிற நாள் மே ஏழு. இந்த மூணாண்டு காலத்தில் நான் செஞ்சு கொடுத்த சாதனைகள், திட்டங்கள், நன்மைகள் என்னென்னு தினந்தோறும் பயனடைந்த மக்களின் முகங்களில் இருக்கும் மகிழ்ச்சியே சாட்சி. திராவிட மாடல் அரசு செஞ்சு கொடுத்த திட்டங்களை நான் சொல்கிறத விட பயனடைஞ்ச மக்கள் சொல்கிறது தான் உண்மையான பாராட்டு, உளப்பூர்வமான வாழ்த்து. ஸ்டாலின் என்றால் உழைப்பு, உழைப்பு, உழைப்புன்னு சொன்னார் எங்களையெல்லாம் ஆளாக்கிய அன்பு தலைவர் கலைஞர். இந்த மூன்றாண்டு காலத்தில் ஸ்டாலின் என்றால் செயல், செயல், செயல்னு நிரூபித்து காட்டியிருக்கிறேன். எப்பவும் நான் சொல்கிறது இது எனது அரசு அல்ல, நமது அரசு. அந்த வகையில் நமது அரசு நான்காவது ஆண்டில் அடியெடுத்து வைக்குது. நாடும் மாநிலமும் பயனுற என்னாலும் நான் உழைப்பேன்னு உறுதியேற்று ஆட்சி பயணத்தை உங்கள் வாழ்த்துக்களுடன் தொடர்வேன்.
மூணு வருஷம் ஆச்சு, சூப்பராக இருந்தது.
மூணு வருஷம் ஆட்சி நல்லா இருந்தது.
இந்த மூணு வருட ஆட்சி சிறப்பாக இருக்குது.
இந்த மூணு வருஷம் ஆட்சி நல்லா இருக்குது.
இந்த மூணு வருஷம் ஆட்சி சூப்பரோ சூப்பராக இருக்குது.
மூணு வருஷம் ஆட்சியும் நல்லா இருந்தது, ஒரு பெஸ்ட்டு ஆட்சி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.